ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதத்ததிதராணதிராய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஷதயைசிந்தோக ஸ்ரீராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்று நாம் திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்தின் முதல் பகுதியான அழைத்து வருகின்றேன் என்றேனோ அக்ரூரரை போலே என்ற முதல் பகுதியை அனுபவிக்க இருக்கின்றோம். இங்குதான் தயிர் விற்கும் மோர் விற்கும் சாமானிய பெண்மணியின் அளவற்ற ஞானம் வெளிப்படுகின்றது. அது மட்டுமில்லை, அவருடைய பணிவு, அடக்கம், வினயம் போன்றவையெல்லாம் வெளிப்படுகின்றது. பகவத் ராமானுஜரை நோக்கி தத்துவங்கள் அடங்கிய எண்பத்தோரு கேள்விகளை அவர் வினவுகிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு விஷய ஞானம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தும் அவர் தன்னை மிக எளிமையான பேதை பெண்ணாக நினைத்துக் கொண்டு, எனக்கு என்ன தெரியும், நான் என்ன புண்ணியம் செய்துவிட்டேன், ஆனால் நான் இந்த திருக்கோளூரில் இருக்க தகுதி இல்லாதவள் என்று கூறி வெளியேற எத்தனிக்கிறார். அவள் பேதை அல்ல, மேதை, கற்றறிந்த மேதை. இந்த தயிர் விற்கும் பெண்மணி போல பல பெண்மணிகள் நமது பாரத தேசத்தில் அக்காலத்தில் புகழ்பெற்று இருந்திருக்கிறார்கள். ஆதிசங்கரர் பகவத் பாதாவுடன் விவாதம் புரிந்த சரசவாணி அம்மையார், மைத்ரி, கார்கி போன்ற பெண்மணிகள் வேதத்திலும் ஞானத்திலும் உயர்ந்து விளங்கியிருக்கிறார்கள் அல்லவா? ஏன் சங்ககால புலவர்களில் ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், வெள்ளி வீதியார் போன்ற புலவர்கள் நமது தமிழ்ச்சங்கத்தை அலங்கரித்திருக்கிறார்கள் அல்லவா? இந்த பெண்பார் புலவர்கள் மட்டுமல்ல, இன்று சமகாலத்தில் நமது காலத்தில் பல துறைகளிலும் பெண்கள் ஞானத்துடனும் கல்வி அறிவுடனும் கோலோச்சி வருகிறார்கள் என்பதில் ஐயமில்லை. ஆனால் இன்று சிலர் நமது சனாதன தர்மத்தின் பெண்களை பார்த்து பகடி செய்கிறார்களே. சனாதன தர்மத்தில் பெண்களை அடிமையாக வைத்திருந்தார்கள், ஞானமில்லாமல் வைத்திருந்தார்கள் என்று வீண் விவாதம் செய்து வருகின்றார்களே. அத்தகையோர் நமது புராத புராதன பெண்களின் வாழ்க்கை வரலாறினை அலசி ஆராய்ந்தால் அவருடைய அறியாமை நீங்கும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பிள்ளை காணன்று கும்மியடி என்று பாரதியார் வாக்கிற்கு மறுவாக்கு உண்டோ? அழைத்து வருகின்றேன் என்றேனோ அக்ரூரரை போல. இந்த நிகழ்வு நடைபெற காரணம் என்ன? இந்த வாக்கியம் இந்த பெண்மணியால் பகிரப்பட்ட காரணம் என்ன?
மதுராவை ஆண்டு வந்த கம்சன் எப்படியாவது கிருஷ்ணனை அழித்து விட வேண்டும் என்று பலவிதமாக முயல்கிறான், தோற்கிறான். சாணூரனை அனுப்புகிறான், சகடாசுரனை அனுப்புகிறான் போன்ற பல அரக்கர்களை அனுப்பி அவனை கொல்ல முயல்கிறான். ஆனால் அனைத்திலும் தோல்வியே கிடைக்கிறது கம்சனுக்கு. அதனால் அவன் ஒரு தந்திரமாக அக்ரூரரை அழைக்கிறான். எதற்காக அக்ரூரர் தேர்வு செய்யப்பட்டார்? அக்ரூரர் கிருஷ்ணனுக்கு சிற்றப்பா முறை. ஆக எவரை நம்புவதை விடவும் தன்னுடைய உறவு முறையை நம்புவார் அல்லவா ஒரு மனிதன். ஆகவே அந்த அக்ரூரரை அழைத்து கிருஷ்ணனை அழைத்து வர பணிக்கிறான். அக்ரூரர் எப்படிப்பட்டவர்? கூரம் அற்றவர் அக்ரூரர். குரூரம் என்பது மனதில் சிறிதளவும் இல்லாதவர் அக்ரூரர். அதனால்தான் அவர் பேர் அக்ரூரர். பெயர் காரணம் இங்கே உள்ளது. அந்த அக்ரூரர் கிருஷ்ணன் பிறந்திலிருந்தே அவன் மேல் பக்தி கொண்டு கிருஷ்ணநாம சங்கீர்த்தனம் செய்தவர். நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக கிருஷ்ணனை அடையலாம், பகவானை அடையலாம் என்பதை நமக்கு முன்னுதாரணமாக சொல்லிக் கொடுத்தவர்கள் முக்கியமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதில் அக்ரூரர் அதிமுக்கியமானவர். ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு வழிமுறை, யுக தர்மம் உள்ளது. அதாவது பகவானை அடையக்கூடிய வழிமுறை. கிரேத்தா யுகத்தில் பல ஆண்டுகளாக கடும் தவம் செய்து பகவானை அடையலாம் என்பது விதிமுறை. ஏனென்றால் அந்த காலத்தில் கிருதயுகத்தில் எல்லோருக்குமே சர்வசாதாரணமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆயுள் இருக்கும். அடுத்ததாக திரேதாயுகத்தில் பலவிதமான யாகங்களை செய்து இறைவனை அடையலாம். அடுத்ததாக துவாபர யுகத்தில் பற்பல பூஜைகளை செய்து அதன் மூலமாக இறைவனை அடையலாம். கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம், அதாவது இறைவனை நாம சங்கீர்த்தனம் செய்தே அவன் திருவடி நிழலை அடையலாம் என்பதே பூர்வாச்சாரியர்கள் நமக்கு காட்டிய வழி. அதை துவாபர யுகத்திலேயே செய்து காட்டியவர், நமக்கு முன்னோடியாக விளங்கியவர் அக்ரூரர் என்பதில் வைப்பில்லையே. நான் அது மாதிரியா செய்து விட்டேன், நாம சங்கீர்த்தனமா செய்து விட்டேன், அப்படி ஒன்றும் நான் செய்யவில்லையே என்று வினவுகிறார் இந்த திருக்கோளூர் பெண்பிள்ளை. மேலும் இந்த புண்ணிய பலன்கள் எதையுமே செய்யவில்லையே, அப்படி இருக்கையில் நான் இந்த திருக்கோளூர் திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய அருகதையற்று போனேனே. அக்ரூரர் என்ன புண்ணியம் செய்திருந்தால் கிருஷ்ணனை அழைத்து வருவார்? அப்படிப்பட்ட புண்ணியமா செய்து விட்டேன். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின் என்கிறார் திருமூலர். அதாவது பகவானை அடைவதற்கு ஆசை கொள்ள வேண்டும். ஆனால் அவனை அடைந்த பின் எந்த ஆசையும் இருக்கப்படாதல்லவா? அதை முளையிலேயே கிள்ளி எறிந்து விட வேண்டும். இதற்கு பேர்தான் பிரதிபலம் பாராத பக்தி. பக்தி செய்வதற்காகவே பக்தி கொள்ள வேண்டும். நிஷ்காமிய கர்மா, நிஷ்காமிய பக்தி என்று பெயர். என்னுடைய இகலோக ஆசைகளுக்காக பகவானை வேண்டுவதை விட பரலோக ஆசை, அதாவது அவனுடைய திருவடி நிழலில் நித்திய சூரியாக விற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தால் போதும் என்றல்லவா நாம் வேண்ட வேண்டும். அப்படிப்பட்ட பக்தியைத்தானே பிரகலாதன் வேண்டினான், அப்படிப்பட்ட வரத்தைத்தானே துருவன் வேண்டினான், அப்படிப்பட்ட பக்தியைத்தானே அக்ரூரர் செய்தார். இப்படிப்பட்ட பக்தியா நான் செய்துவிட்டேன்? இல்லை இல்லை, நான் இந்த திருக்கோளூரில் இருக்க எந்தவித அருகதையும் இல்லாதவள் அல்லவா, அதனால்தான் இந்த பூமியை விட்டு அகல்கிறேன் என்கிறாள். அக்ரூரர் கம்சனால் பணிக்கப்பட்டு பிருந்தாவனத்தை நோக்கி செல்கிறார். அங்கே கிருஷ்ணனிடம் விவரத்தை சொல்லி, கம்சன் அழைத்ததன் காரணத்தை சொல்லி அவனை அன்புடன் அழைக்கிறார். அறியாதவனா கிருஷ்ணன்? முக்காலம் முறை உணர்ந்தவன் அல்லவா? ஆகையால் ஒரு மந்தகாச புன்னகை ஒன்றை உதித்துவிட்டு தன்னுடைய சகோதரன் பலராமனுடன் சேர்ந்து தேரில் ஏறிக்கொள்கிறான். தேர் புயலென புறப்படுகின்றது மதுராவை நோக்கி. வழியில் ஓரிடத்தில் தன்னுடைய நித்திய கர்மானுஷ்டானங்களை நிறைவேற்றுவதற்காக யமுனை நதிக்கரையில் தேரை நிறுத்துகிறார். யமுனை நதி நீரை இரு கைகளால் அள்ளி அர்க்கியம் விடுவதற்காக எத்தனிக்கும் பொழுது அந்த நீரில் கண்ணனும் பலராமனும் தெரிகின்றார்கள், காட்சியளிக்கிறார்கள். திரும்பி பார்க்கிறார். இவருக்கு ஒரே வியப்பு, கண்ணனும் பலராமனும் அங்கே அல்லவா அமர்ந்திருக்கிறார்கள், தேரில் அல்லவா அமர்ந்திருக்கிறார்கள். திரும்பி பார்க்கிறார். ஆனால் கிருஷ்ணன் அந்த இடத்தை விட்டு அசையவே இல்லை. கிருஷ்ணனும் பலராமனும் அந்த தேரிலேயே அருகமர்ந்து ஒருவர் ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பார்க்கிறார், கிருஷ்ணன் இங்கே தெரிகிறான். தண்ணீருக்குள் பார்க்கிறார். அங்கே யமுனை நதிக்கு ஆழத்திலே அந்த சாட்சாத் மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருக்கிறார் ஆதிசேஷன் மேலே. மீண்டும் பார்க்கிறார், கிருஷ்ணன் இங்கே அமர்ந்திருக்கிறான். உள்ளேயும் கிருஷ்ணன், வெளியேயும் கிருஷ்ணன், சர்வம் விஷ்ணுமயம். ஒரு பக்தனுக்கு எல்லாமே விஷ்ணுமயமாக தெரியும் என்பதற்கு இதைவிட வேறு வியப்பென்ன? அந்த அது மாதிரியா நான் பக்தி கொண்டு விட்டேன். எங்கும் கிருஷ்ணனை காணக்கூடிய பக்தியா என்னிடம் உள்ளது இல்லையே, அதனால் தான் திருக்கோளூரை விட்டு வெளியே செல்ல முயல்கிறேன் என்று கூறுகிறார். ஆக இந்த இடத்திலே எல்லா ஞானமும் பெற்றும் தனக்கு எதுவும் தெரியாது போல தன்னை எளிமையாக, தாழ்மையாக, பணிவாக வெளிப்படுத்தும் இந்த திருக்கோளூர் பெண்பிள்ளையின் மகத்துவத்தை நாம் என்னென்பது? இதன் அடுத்த பகுதியை பின்வரும் நாட்களில் பார்ப்போம். சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ், அன்புதான் மிகவும் கூர்ந்தது தாமரை தாள்களுக்கே உந்தன் குணங்களுக்கே, தீர்ந்தது என் செய்கை உன் செய்வினை நீ செய்வினை அதனால் பெயர்ந்தது வன்மை ராமானுச எம்பெருந்தகை. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நமஸ்காரங்கள், நமஸ்காரங்கள்.